ஸ்கூல் தொடங்கும் போது குழந்தைகளுக்கெல்லாம் ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் பேரண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ப்ரெஷராக இருக்கும், பேர்டனாகவும் இருக்கும். நம்ம school fees எப்படி கட்ட போகிறோம், எந்த இதையை எங்கே அட்ஜஸ்ட் பண்ணலாம், எந்த செலவுகள் எல்லாம் கொஞ்சம் இழுத்து பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சில பிளான் வந்து மண்டக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நான் சொல்கிற இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் நல்லா ராஜா மாதிரி போய் அக்கௌண்ட்டில் இருக்கிற எடுத்த பணத்தை கட்டிட்டு திரும்ப அப்படியே வீட்டுக்கு வந்துடலாம். எப்போ ஃபீஸுன்னு சொல்கிறாங்களோ அடுத்த நிமிஷமே வந்து ஸ்கூலுக்கு போய் கட்டுற அளவுக்கு ஒரு savings பிளான் தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த பிளான் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. Welcome back to Jaya's life. Tip number one, fixed goal. அதாவது நம்மளுக்கு அடுத்த வருஷம் ஸ்கூலுக்கு எவ்வளோ fees அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த ஃபீஸை நம்ம எப்படி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு, எக்ஸாம்பிளுக்கு வந்து என்னோட வருஷத்துக்கு என்னோட குழந்தைக்கு நாற்பதாயிரம் தேவைப்படுது அப்படின்னா டிவைடட் பன்னெண்டு போட்டு மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா வந்து வருது. இதை வந்து நம்ம ஒரு சேவிங்ஸாக எடுத்துக்கிட்டு இதை வந்து ஒரு எக்ஸல் ஷீட்லேயோ இல்லைன்னா ஒரு நோட் புக்லேயோ நோட் பண்ணி வச்சு இதை சீரியஸாக ஃபாலோ பண்ணும்போது நமக்கும் வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வரும். Tip number two, dedicated saving method அப்படிங்கிறது நம்மளோட savings அப்படிங்கிறது ஒரு தனியான ஒரு வழியாக வச்சுக்கணும். இதில் ஒரு மூணு வழிகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டி. பேங்க்ல மாதம் மாதம் ஆட்டோ டெபிட் வந்து போடலாம். நம்ம நம்ம ஒரு சில நேரத்தில் மறந்துடுவோம், அதுக்காக ஆட்டோ டெபிட் கூட நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். இதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டும் வரும். நமக்கு வருஷம் முடியும் போது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு ஃபீஸும் வந்து ரெடி ஆயிரும். இதுலேயே வந்து டிப் நம்பர் டூ, பிக்கி பேங்க்லேயே நான் சேர்த்து வைக்கிறேன், இல்லை நான் ஆர்டி எல்லாம் போடல அப்படிங்கும்போது அதுவும் கூட ஓகே தான். நீங்கள் வந்து அதை வந்து கான்ஃபிடென்ட்டாக டிசிப்ளினாக சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா அது கூட ஓகே. நியாயமாக நம்ம அதை சேர்த்து வைக்கிறோன்னா அது கூட ஓகே தான். இந்த ஹேபிட்டை வந்து குழந்தைகளுக்கும் வந்து கற்றுக் கொடுக்கும்போது அவங்களுக்கும் வந்து சேவிங்ஸோட ஹேபிட் வந்து வரும். ஸோ நான் உனக்காக school fees போடுறேன் தங்கம் பாரு அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கும் ஏதாவது ஒரு பணம் கிடைக்கும் போது அதில் வந்து போட்டு வைப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு சேவிங்ஸை பற்றின ஒரு புரிதல் வந்து வரும். அதுலேயே tip number three, digital saving app இல்லைன்னா ஆட்டோ சேவ் ஃபீச்சர்ஸ் அப்படிங்கிறது. ஃபோன்பேல இல்லைன்னா பேடிஎம்ல இந்த மாதிரி ஒரு சில ஆப்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல் கிரியேட் பண்ணி அதை வந்து சேவ் பண்ணிக்கலாம். டெய்லி நம்ம நூறுரூவா கூட ஆட்டோ சேவ்ல வந்து போட்டு வச்சுக்கலாம். எண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூறுரூவா ஒரு நாளைக்கு போடும்போது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வந்து நம்மளுக்கு சேவ் ஆகிரும். டிப் நம்பர் தேர்ட், அன்வான்ட் செலவு. அதாவது தேவையில்லாத செலவுகள் இருக்கும் இல்லைங்களா? ஆன்லைனில் ஷாப் பண்ணுறதோ இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியே வீக்கெண்ட் வீக்கெண்ட் வந்து அவுட்டிங் போகிறதோ இல்லைனா ஓடிடியில் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து இது எல்லாத்தையும் வந்து போட்டு வச்சுக்கிறதோ, இந்த மாதிரி சில விஷயங்களையெல்லாம் கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு இரநூறு டு முந்நூறு ரூபாய் வந்து நம்மளுக்கு சேவ் ஆகிட்டே இருக்கும். நமக்கு தெரியாமல் ஒரு பணம் போயிட்டுருக்கு அப்படின்னா அதுதான் மிகப்பெரிய ஒரு savings. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களில் வந்து நிறைய பணம் போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதையெல்லாம் வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். savings அப்படிங்கிறது வந்து சாக்ரிஃபைஸ் இல்லை, இது வந்து ஸ்மார்ட் ப்ரையாரிட்டி அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். So tip number four, fees fees வந்து ஃபீஸாக நினச்சிக்க கூடாது, இது ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டா மட்டும்தான் நம்மளால் வந்து பீஸ்ஃபுல்லாக அதை வந்து சேவ் பண்ண முடியும். நம்ம மனசில் ஃபீஸ்னால் ரொம்ப பெரிய ஒரு சுமையாக வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அது ஒரு சீடு. அது சீடு அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, சின்ன விதையை விதைச்சா மட்டும்தான் அது பெரிய மரமாகும். ஸோ நம்ம சின்ன சீடாக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு மாதம் முன்னா மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா நம்ம சேவ் பண்ணுறோம். அதை வந்து நம்ம அப்படி நினச்சிக்கணும். நம்ம குழந்தைகளுக்காக ஒரு பேஸ் நம்ம க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கணும். இதை வந்து நம்ம பாசிட்டிவாக நினச்சி சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நம்மளையே ப்ரௌடாக ஃபீல் பண்ண வைக்கும். பார்த்தியா, நம்ம குழந்தைகளுக்காக நம்ம வந்து ஏர்லியராக ஒரு பிளான் பண்ணி நம்ம ஃபீல் ஃப்ரீயாக பீஸ்ஃபுல்லாக வந்து அமௌண்ட் சேர்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு நம்மளை நம்மளே பாராட்டிக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து நாம் வந்து பண்ண முடியும். டிப் நம்பர் ஃபைவ், இது வந்து bonus tips. Yearly plan sheet அப்படின்னு ஒன்று க்ரியேட் பண்ணிக்கணும். அதில் வந்து fees டோட்டல் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சுக்கணும். fees டோட்டல் அப்படிங்கும்போது fees அப்படின்னா ஸ்கூலில் கட்டுறது மட்டும் கிடையாது, tuition fees, book, uniform, transport அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது இல்லைங்களா. அதுக்கெல்லாம் எவ்வளோ வருதுன்னு தனித்தனியாக எழுதிட்டு அப்ராக்சிமேட்டாக, ஏன்னா டிரான்ஸ்போர்ட் முன்ன பின்ன அந்த மாதிரி வருஷத்துக்கு வருஷம் கொஞ்சம் இதாக இருக்கும், நம்ம கொஞ்சம் கூடையே கூட போட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு அந்த மாதிரி வந்து கூட போட்டு அதை வந்து பிளான் பண்ணிவிட்டு அப்ராக்சிமேட்டாக நான் வந்து ஒரு நாற்பதாயிரத்துக்கு நான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பிளான் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். செகண்ட் வந்து monthly savings பிளான். அதான் சொன்னேன் இல்லைங்களா, எவ்வளோ வருதுன்னு அந்த டோட்டல் அமௌண்ட்டை எடுத்துட்டு நாற்பதாயிரம் வருது அப்படின்னா டிவைடட் டுவெல் போட்டுக்கலாம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா நம்ம வந்து சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து savings பிளானை வந்து பிளான் பண்ணி வச்சுக்கலாம். தேர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க்ல ஆர்டி டீடைல்ஸ். இது வந்து S B I, Indian bank, post office, இதில் எல்லாத்துலேயுமே ஆர்டி அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்படி ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மாதம் மாதம் வந்து நம்ம வந்து ஆர்டி அமௌண்ட் வந்து கம்பல்சரி கட்டுற மாதிரி இருக்கும், நம்ம செட் பண்ணி வச்சுக்கிறது. ஸோ இப்படி கட்டிட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் பேங்க்ல நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா அதில் நமக்கு வந்து வட்டி வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் நாற்பதாயிரம் கட்டி முடிச்சிட்டீங்க அப்படின்னா எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல, ஆனால் அப்ராக்சிமேட்டாக நாற்பத்தி ஓராயிரத்தி சில்லற சம்திங் வந்து வரும். நாற்பத்தி ரெண்டு அந்த மாதிரி வந்து வரும். ஸோ நமக்கு வந்து நாற்பதாயிரத்துக்கு கூட கொஞ்சம் அமௌண்ட்டும் வந்து சேர்ந்தே வருது. ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து நம்மளுக்கு சேர்ந்தே வந்து வருது. பேலன்ஸ் வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கணும். எவ்ரி த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து கரெக்டாக சேவ் பண்ணியிருக்கிறோமா, ஒரு ட்ரேட்மார்க் மாதிரி தான் சேவ் பண்ணிட்டு இருக்குதா, இப்போ வந்து நம்மளுக்கு கரெக்டான இதில் தான் இருக்கா அப்படிங்கிறத ஒவ்வொன்றும் செக் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம கூடுதலோ குறைக்கவோ அதில் வந்து நம்ம பண்ணிக்கலாம். குறைக்கக்கூடாது, கூடுதல் வேணாலும் கூட நம்ம பண்ணிக்கலாம். இப்படி பிளான் பண்ணி பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா fees வந்தால் நமக்கு டென்ஷன் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து நிம்மதி கேரண்டி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோவில் நான் ஒரு சில டிப்ஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து எப்படி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சில விஷயத்த வந்து சொல்லியிருக்கேன். நான் ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, நான் ஆல்ரெடி செவன் தௌசண்ட் ருபீஸில் வந்து ஃபேமிலி ரன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்க வந்து ஒரு சிலரும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. Thousand rupees two thousand to three தௌசண்ட்லேயே எங்கள் ஃபேமிலியில் வந்து செலவும் முடிஞ்சிருந்து அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து செவன் தௌசண்ட்ல எப்படி பாசிபிள், அதெல்லாம் பாசிபிளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஆவரேஜாக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அந்தக்குள்ளே வாங்குற ஒரு சேலரி பேக்கேஜ் வச்சு தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ ஸ்கூல் ஃபீஸுன்னு சொல்லும்போது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் அந்தக்குள்ளே இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக ஒரு கால்மெண்ட் fees அளவுக்கு கட்டுற அளவுக்கு எலிஜிபிளாக தான் இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லுங்கள். இதில் ஏதாவது இன்னும் ஏதாவது பிளான் ஆட் பண்ணணும் அப்படின்னாலும் உங்களுக்கு தெரிஞ்ச பிளானை வந்து கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க.